Bison படம் எப்படி இருக்கு சார்?
ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஓகே.
ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்க வேண்டிய படம். எல்லாருமே மாரி செல்வராஜோட தொடர்ந்து ஒரு தொடர் ஹிட்டாக இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷம். படம் ரொம்ப நல்லா இருக்கு.
இல்ல அதுல
முக்கியமான சீன்லாம் வந்து ஆடியன்ஸ் என்கேஜ் பண்ணுறக்கா சைடில் லைட்ஸ் போட்டு அதை பயங்கரமாக ஒன்று ஆடியன்ஸை குஷிப்படுத்துவாங்க. அந்த ஸ்டைல் அங்கே பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் நல்லா இருக்கு. அது மெயினாக வந்து Bison பார்த்ததுல இன்னும் ரொம்ப மகிழ்ச்சி.
Bison படம் எப்படி இருக்கு சார்?
ரொம்ப வாழ்க்கையில் எவ்வளோ எதிர்ப்புகளை எவ்வளோ எதிரிகள் இருந்தாலும், எதிர்ப்புகள் இருந்தாலும், உள்ள எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும், ஒரு விளையாட்டு உள்ள போகிறப்ப விளையாட்டு ஒன்று தான் எல்லாத்தையும் சமநிலையாக பார்க்கும். அந்த விளையாட்டை மையமாக வச்சு படம் எடுத்திருக்காரு. மாரியோட தொடர்ந்து அடுத்த ஹிட்டும் இதுதான் நினைக்கிறேன். ஸோ அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உங்க பழைய நினைவுகள் வந்துச்சு. வெண்ணிலா கபடி குழு நடிச்சிருந்தீங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. வெண்ணிலா கபடியில் நான் இங்கே தான் என் லைஃப் ஆரம்பிச்சது. அந்த ஸ்போர்ட்ஸ் எனக்கு அந்த கபடி அனுபவம் இருக்குது. சில பார்க்கறப்ப எனக்கு அதை ஞாபகப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மண்டி படம்.
மண்டாடி ரொம்ப நல்லா. இதே மாதிரி அது ஒரு ஸ்போர்ட்ஸ் தான். இது எப்படி கபடி கிரவுண்ட் இருக்கோ அது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் அது.
ஓகே.
நிறைய பேருக்கு புதுசாக இருக்குது மண்டாடி பார்க்குறதுக்கு. என்னன்னா அது தொண்டியில் முகவை மைந்தன் ஒரு மிகப்பெரிய ஒரு டீம்.
எப்படி வந்துட்டு இருக்கு?
அது கடலில் ஃபுல்லாக ரேஸ். அந்த பாய்மரப்பட்டு போயிருந்தா கடலில் ரேஸ். அந்த படம் பார்க்குறப்ப கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு புது அனுபவமாக இருக்குது. கடலுக்குள்ளே இப்படி ஒரு ரேஸ் இருக்கா அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒரு புது அனுபவமாக இருக்கு. அந்த ரேஸ் யாரும் அதிகமாக பார்த்துருக்க மாட்டாங்க. தொண்டி மக்கள் மட்டும்தான் பார்த்துருப்பாங்க. அது ஆரம்பிச்சு நல்லபடியாக போயிட்டு இருக்கு படம். இன்னும் அடுத்த செட்டும் ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த படம் பாருங்க. தியேட்டரில் பயங்கரமாக எனர்ஜியாக இருப்பாங்க எல்லாரும்.
அதுல ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் சொன்னாங்க. ஆக்சிடென்டா இல்ல வெறும் ஷூட்டிங்? அது ஒரு ஆக்சிடென்ட் ஒரு நியூஸ் வந்துச்சு.
இது
அது ஆக்சிடென்டா இல்ல ஷூட்டிங்? அது
இல்லை, ஒரு சின்னது நடந்துச்சு. பட் ஆமாம், யாருக்கும் பாதிப்பு சரியா
நடந்துச்சா? யாருக்கு பாதிப்பு இல்லை? ஓகே சார். தீபாவளி தீபாவளி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் தீபாவளி கொண்டாடுங்க, கவனமா கொண்டாடுங்க, குடும்பத்தோட கொண்டாடுங்க. ரொம்ப கவனம், யாரும் முகம் சுளிக்கிற அளவுக்கு இல்லாமல் மற்றவங்களை இடைஞ்சல் பண்ணாமல் தீபாவளி கொண்டாடுங்க. நன்றி.
பார்க்கலாம்.